கமுதி அருகே பகவதி அம்மன் கோவில் வருடாந்திர ஆனி பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் மாட்டு வண்டிகள் சீறி பாய்ந்து வெற்றி இலக்கை நோக்கி ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே காணிக்கூர் ஊராட்சிக்குட்பட்ட பெருமாள் தவைவனேந்தல் கிராமத்தில் பகவதி அம்மன் ஆலய வருடாந்திர ஆனிப்பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு பெரிய மாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு என மூன்று பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அறுபதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர். கமுதி சாயல்குடி சாலையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் எல்லையாக கொண்டு போட்டியை ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு தலைவர் செல்லப்பாண்டியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். போட்டி தொடங்கியவுடன் மாட்டு வண்டிகள் சீறி பாய்ந்து வெற்றி இலக்கை நோக்கி ஓடியது. இதில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். மாட்டு வண்டி பந்தயத்தை காண சாலை ஓரம் கிராம பொதுமக்கள் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஸ்லோ பண்ணிக்கோங்க.